அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எஸ்பிஓவில் டாஸ்க் வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஐடி லாகின் பண்ணிடுங்க. ஐடி லாகின் பண்ணிவிட்டு கீழே வாங்க. கீழே வந்து இந்த டுடே டாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கி 4, அதாவது இன்றைக்கி டேட் கொடுத்துருந்துச்சோ அவங்களுக்கு வந்து கீழே உள்ளே வந்தீங்க அப்படின்னா First வந்து உள்ளே வந்த உடனே நம்ம வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஸ்டெப்லேயே கொடுத்துருக்காங்க.
Okay team members.
அதுக்கு கீழே இந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, எல்லாருமே கம்பல்சரி இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்கிற வீடியோ வந்து டெய்லியுமே வந்து சேஞ்ச் ஆகும். அதனால் வந்து நம்ம நேற்று இதுக்கு முன்னாடி பண்ணின ஒர்க் மாதிரி இன்றைக்கி தான் சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்க்காம உங்கள் பாட்டில் போயிட்டு நீங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிடாதீங்க. இல்லை தப்பாக டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணீங்க, தப்பாக டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் ஐடி வந்து கண்டிப்பாக சஸ்பெண்ட் ஆயிரும். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுங்கள். இதில் வந்து குரோமில் தான் ஃபஸ்ட் நம்மளுக்கு வந்து டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணணும். ரெண்டாவது இந்த Amazon.in இருக்குது பார்த்தீங்களா, சேம் இதே மாதிரி டைப் பண்ணணும். அதில் ஏதோ ஒரு வெப்சைட் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். அந்த என்ன ஏதாவது ஒரு ப்ராடக்டை செலெக்ஷன் பண்ணிக்கணும். அந்த ப்ராடக்டோட URL கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த URL வந்து கொண்டு வந்து நம்ம சப்மிட் பண்ணி கொடுக்கணும். கீழே வந்து இதில் ஃபுல் வீடியோ இந்த இங்கே கொடுத்துருக்கிறதுக்கு அத்தனைக்குமே ஃபுல் வீடியோவாகவே கீழே கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாருமே இந்த வீடியோவை முழுசாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு உங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுங்கள். நீங்கள் டாஸ்க் டேட் இன்றைக்கி 4ஆம் தேதி அப்படின்னா இன்றைக்கே அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணுங்கிறது கிடையாது. நீங்கள் 3 நாள் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அந்த 3 நாளைக்கு நீங்கள் எப்போ வேணாலும் அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த நாள் டாஸ்க் இன்றைக்கி 4ஆம் தேதி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு 3 டேஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து டாஸ்க் இருக்காது. திரும்ப 3 டேஸ்க்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து டாஸ்க் இருக்கும். அதனால் எல்லாருமே பொறுமையாக உங்களுடைய டாஸ்க் இந்த வீடியோவெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கரெக்டாக டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். இன்றைக்கி கொடுத்துருக்கிற டாஸ்க் நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு Amazon.in type பண்ணுங்கள். டைப் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே அமேசான் இன்னும் வந்துச்சு அப்படின்னு அதை டைப் பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரி 2-3க்கு அப்புறமா வந்துச்சு அப்படின்னாலும் கரெக்டாக இந்த Amazon.inன்னு வரணும். இந்த வெப்சைட் தான் நம்ம கரெக்டாக ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் நம்மளுக்கு அமேசானை டச் பண்ணால் அப்படின்னாலே நம்மளுக்கு டைரெக்டாகவே ஆப்புக்குள்ளேயே போயிடுது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு அமேசான் ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு வந்துடுவோம். உங்களுக்கு இந்த மாதிரி அந்த Amazon.in touch பண்ணோடனே டேரெக்டாக ஆப் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிற ஆப்பை நீங்கள் இன்னும் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு தான் திரும்ப வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க போயிட்டு அமேசான் ஆப்பை ஃபஸ்ட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிடுவோம்.
இப்போ நம்ம அமேசான் ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணியாச்சு. திரும்ப இப்போ குரோம்லேயே போய்ட்டு ஓப்பன் பண்ணலாம். இப்போ Amazon.in open பண்ணுவோம். இப்போ ஓப்பன் பண்ண உங்கள்கிட்ட யாராச்சுக்கும் அமேசான் ஆப் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மட்டும் அந்த ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து டேரெக்டாக நம்ம குரோம் வந்து நம்ம ஆப்பை தான் ஆப்பில் தான் கொண்டுகிட்டு போகுது. அதனால் உங்கள்கிட்ட இருக்கிற ஆப் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா உள்ளே வாங்க. அப்போ தான் நம்மளால் அந்த URL வந்து நம்மளால் வந்து காப்பி பண்ண முடியும். நான் மொபைல் கொடுக்குறேன். இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை கேன்சல் கொடுத்துட்டு சாம்சங் பிராண்டில் ஏதாவது ஒரு மொபைல் செலெக்ஷன் பண்ணுவோம். செலெக்ஷன் பண்ணியாச்சு. ஓகே, நம்மளுக்கு வந்து Samsung Galaxy S24 Ultra 5G AI smart phone. நான் சாம்சங் தான் யூஸ் பண்ணுறேன், அதனால் சாம்சங் டச் பண்ணேன். உங்களுக்கு என்ன மொபைல் பிடிச்சிருக்கோ, ட்ரெஸ்ஸு எதை வேணாலும் நீங்கள் டச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த QR code இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து மேலே வந்து டச் அமர்த்தி பிடிச்சிங்க அப்படின்னா கீழே வந்து வச்சிங்களா Amazon.in/ போட்டு இந்த இடத்துல இந்த இருக்குது பாருங்கள், இதை வந்து டச் பண்ணுங்கள். இங்கே காப்பி கொடுத்தீங்க அப்படின்னா காப்பி ஆகிடும். நெக்ஸ்ட்டு நம்ம SBO வெப்பேஜுக்குள்ளேயே வந்துடலாம். திரும்ப பேக் வந்துட்டு உங்கள்கிட்ட உங்களுக்கு வந்து டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நீங்கள் அமேசான் ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு உள்ளே போகும்போது எல்லாமே உங்களுக்கு வந்து அமேசான் ஆப் தான் ஓப்பன் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஆப்பு தான் ஓப்பன் ஆகுதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஆப்ஷன் வந்துச்சு அப்படின்னா தான் நீங்கள் வந்து குரோம்குள்ளேயே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த ஆப்ஷன் இல்லாமல் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஆப்புக்குள்ளே தான் ஓப்பன் ஆகுது. அதனால் நீங்கள் கம்பல்சரி ஆப் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து ஒர்க் பண்ண முடியும். அப்போ தான் இந்த URL வந்து உங்களால் காப்பி பண்ண முடியும். நம்ம காப்பி பண்ணியாச்சு.
அப்படிங்கிறது. இது just இதை கிளிக்
திரும்ப SBO போர்ட்டலுக்கு வந்துடலாம். வந்துட்டு கீழே பாருங்கள், டைட்டில் இந்த இடத்துல வந்து அமேசான் தான் டைப் பண்ணணும். மேலே இருக்கிற வீடியோவை கரெக்டாக முழுசாக பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி பழைய வீடியோ நேற்று பார்த்தோம், அதே மாதிரியே தான் இன்றைக்குன்னு சொல்லிட்டு அந்த தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க. இந்த பாக்ஸை டச் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை அமுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா பேஸ்ட்னு கேட்கும். பேஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம காப்பி பண்ணிட்டு இந்த URL வந்து இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிடணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சப்மிட் கொடுத்துடணும். சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா நான் இந்த பேஜில் வீடியோ எடுக்கிறதுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறோம். CFR token மிஸ்மேட்ச்னு வருது. இந்த மாதிரி CFR token மிஸ்மேட்ச்னு வந்துச்சு அப்படின்னா உங்கள் ஆப்பை திரும்ப வெப்பேஜை திரும்ப லாகின் பண்ணி திரும்ப உள்ளே வந்துட்டு டக்குன்னு நீங்கள் டைப் பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து அமேசான் டைப் பண்ணியாச்சு. டைப் வந்து வெப்சைட்டு URL same அதே மாதிரியே தான் அமர்த்தி பிடிச்சிட்டு பேஸ்ட்டு கொடுத்து சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா your task has been successful. 5 ரூபா அமௌண்ட் ஆட் ஆயிடுச்சு. திரும்ப உங்களுக்கு வந்து 3 நாளைக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து திரும்பவும் வந்து டாஸ்க்கு வரும். 20ஆம் தேதி வரைக்கும் இது எல்லாமே டெமோ ஒர்க்கு தான். அதனால் கொடுத்த டைமிங்க்கு எல்லாருமே ஒர்க் பண்ணி பாருங்கள். 20ஆம் தேதிக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு வந்து லைவில் ஒர்க்கு வரும். அது வரைக்கும் டெமோ ஒர்க்கு தான். அமௌண்ட் வந்து நமக்கு கம்மியாக தான் ஆட் ஆகிக்கிட்டு இருக்கும். உங்கள் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா நேம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேமை உங்கள் நேமை டச் பண்ணிவிட்டு கீழே அந்த டேஷ்போர்டு இருக்குது பாருங்கள், டேஷ்போர்டை கொடுங்க. டேஷ்போர்டு கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்க் வரட்டில் 5 ரூபா நமக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த எல்லாமே 0 இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணாலும் நமக்கு வந்து 5 ரூபா அமௌண்ட் ஆட் ஆயிருக்கு. இப்படி தான் நம்ம ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு அமௌண்ட் ஆட் ஆயிடுச்சுன்னு செக் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் SBO பற்றி போடுற எல்லா வீடியோங்களுக்கும் ஒன்றுக்கு ஒன்று அப்டேட் ஆகும். Thank you.